الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وكتبنا عليهم فيها أن النفس بالنفس والعين بالعين والأذن بالأذن والسن بالسن والجروح قصاص. وقال النبي صلى الله عليه وسلم: تركت فيكم أمرين لن تضلوا ما تمسكتم بهما، كتاب الله وسنتي. وقال النبي صلى الله عليه وسلم: اتق دعوة المظلوم فإنه ليس بينه وبين الله حجاب، أو كما قال عليه الصلاة والتسليم. பேரன்பாளன் பேரருளாளன் எல்லாம் வல்ல இறைவனை புகழ்ந்து சலாத்தும் சலாமும் சத்திய தூதர் நம் உயிரினும் மேலான உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் நல்லோர்கள் நம் அனைவர் மீதும் இறைவன் அருள் பொழியப்படட்டுமாறு பிரார்த்தித்தவனாக ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் மனிதனை படைத்து அந்த மனிதனை நேரான வழியில் ஆக்க வேண்டும் என்பதற்காக அவனுடைய வேதத்தையும் அவன் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நடைமுறைகளையும் நமக்கு அறிமுகப்படுத்தினான். அந்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு வசனத்தில் குறிப்பிடுகின்றான் இன்றைய நாட்டு நிலைமையை பற்றி. எங்கு எங்கு சென்றாலும் கொலை கொள்ளை, கணவன் மனைவியை கொலை செய்கின்றாள், மனைவி கணவனை கொலை செய்கின்றாள், அண்ணன் தம்பியை, தம்பி அண்ணனை, ஒரு மகள் தன் தந்தையை. இந்த கடந்த சில நாட்களாக கொலை சம்பவம் இல்லாத ஊடகங்களை பார்க்க முடியவில்லை, நாம் கேட்க முடியவில்லை. அந்த அளவுக்கு கொலை கொள்ளைகள் நிறைய மலிந்து கிடக்கின்றன. இதற்கெல்லாம் காரணம் என்ன என்பதை பற்றி இன்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது திருமறையில் குறிப்பிடுகின்றான், இதற்கெல்லாம் காரணம் மனிதர்களே என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். லஹரல் ஃபசாது ஃபில் பர்ரி வல் பஹ்ரி பிமா கஸபத் ஐதின் நாஸ். கடலிலும் திடலிலும் குழப்பம் ஏற்படுவதற்கு காரணம் பிமா கஸபத் ஐதின் நாஸ், மனிதர்கள் தங்களுடைய கரங்களால் செய்து கொண்ட அநியாயம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். மனிதர்களே மனிதர்களுக்கு காரணமாக ஆகின்றார்கள்.
கொலை என்ற விஷயத்திலே ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய இரண்டு பிள்ளைகள் ஹாபில் காபில். இந்த கொலையினுடைய மொத்த பாவமும் முதல் கொலை செய்தவருக்கு சென்றடையும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், வத்லு அலைஹிம் நப அபுனை ஆதம பில் ஹக். நீங்கள் இதை நினைவு கூர்ந்து பார்ப்பீராக. நப அபுனை ஆதம பில் ஹக், ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய இரண்டு பிள்ளைகள், இரண்டு மகன்கள், அவர்களிலே குர்பானி கொடுக்கின்றார்கள். அதிலே ஏற்றுக்கொள்ளப்பட்டதா ஏற்றுக்கொள்ளப்படவில்லையா என்பதை தெரிந்து கொள்வதற்காக கொலை. அண்ணன் தம்பியை கொலை செய்கின்றார். அவர் சொல்றார், லஅக்துலன்னக், நான் உன்னை கொலை செய்வேன். லா யதகப்பலுல்லாஹு மினல் முத்தகீன், இந்த கொலையிலே நான் செய்யக்கூடிய இந்த கொலை முத்தகீனாக இருந்தால்தான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் என்பதாக சொல்லி கொலை செய்வேன் என்பதாக சொல்கிறார். உடன் பிறந்த சகோதரர் சொல்கிறார், லஇம் பசத்த இலைய எதக்க லிதக்துலனி, நீ என்னை கொலை செய்வதற்காக வந்தால், லஇம் பசத்த இலைய எதக்க லிதக்துலனி மா அன பிபாசித்தின் எதிய இலைக்க லியக்துலக், நான் உன்னை கொலை செய்ய மாட்டேன். அங்கே நல்ல குணம் கெட்ட குணம், நல்லவர் கெட்டவர் என்பதாக அங்கே பிரிகின்றது. கொலை செய்பவர் பாவியாகின்றார், கொலை செய்யப்படுபவர் அநீதம் இழைக்கப்பட்டவராக ஆகின்றார். இன்னி அகாஃபுல்லாஹ ரப்பல் ஆலமீன், இவர் சொல்றாரு, நீ என்னை கொலை செய்தால் உன்னை நான் கொலை செய்ய மாட்டேன், அல்லாஹ்வை அஞ்சுகின்றேன் என்பதாக இறையச்சத்தை நினைவூட்டுகின்றார். இப்ப அங்கிருந்து அந்த கொலை என்பது ஆரம்பமாகின்றது. நல்லவராக இருந்தால் கொலை செய்ய மாட்டார். அல்லாஹ் குர்ஆனிலே வலக்கும் ஃபில் கிசாசி ஹயாத்துன் யா உலில் அல்பாப், கொலை செய்தால் அந்த கொலைக்கு பழி வாங்குதல் கடமை, பழி வாங்க வேண்டும். யார் கொலை செய்தாரோ அந்த கொலை செய்தவரை பழி வாங்குதல். மூன்று சட்டங்களை இஸ்லாம் சொல்லுகிறது. ஒருவர் இன்னொருவரை கொலை செய்துவிட்டால் பாதிக்கப்பட்டவருக்கு மூன்று உரிமைகள் வழங்கப்படுகிறது. ஃபமன் உஃபிய லஹு மின் அஹீஹி ஷைஉன் ஃபத்திபாஉம் பில் மஅரூஃப் வ அதாஉன் இலைஹி பிஇஹ்சான். ஒன்று, அவருக்கு பழி வாங்குவதற்கான உரிமை இருக்கிறது. இரண்டாவதாக அதற்கு நஷ்ட பரிகாரமாக ஏதாவது பெற்றுக்கொள்ளலாம் அல்லது மன்னித்து விடலாம். இஸ்லாம் இப்படித்தான் சொல்கிறது. IPC என்று சொல்கிறார்கள், இந்தியன் பீனல் கோட் என்று. நான் அதை சொல்லவில்லை, Islamic penal code, I for Islam. இஸ்லாத்தின் சட்டம் என்னவென்று சொன்னால், பழி வாங்குதல் சட்டத்தை இஸ்லாம் என்ன சொல்கிறது? வகதப்னா அலைஹிம் ஃபீஹா அன்னன் நஃப்ஸ பின் நஃப்ஸ், ஒருவன் ஒருவனை கொலை செய்துவிட்டால் கொலை செய்வது பாவமானது. பாதிக்கப்பட்டவர்களின் இடத்தில் இஸ்லாம் இருக்கிறது. இஸ்லாம் பாதிக்கப்பட்டவரிடத்தில் இருக்கிறது.
ஒருவன் தவறு செய்து விட்டான், அநியாயம் செய்கின்றான். அநியாயம் செய்பவனுக்கு இஸ்லாம் துணை போகாது. பாதிக்கப்பட்டவன் நிலையில் இருக்கிறது இஸ்லாம். அந்த இஸ்லாம் சொல்கிறது, திருக்குர்ஆனில் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான், சூரா அல் மாஇதா என்ற அத்தியாயத்தில் குறிப்பிடுகின்றான், வகதப்னா அலைஹிம் ஃபீஹா அன்ன நஃப்ஸ பின் நஃப்ஸ், உயிருக்கு உயிர், ஒரு உயிரை எடுத்து விட்டால் அந்த உயிருக்கு உயிர் பலி. இப்ப யார் பாதிக்கப்பட்டார்களோ அவர்களிடம் கேட்க வேண்டும். கண்டிப்பாக பாதிக்கப்பட்டிருப்பார். இன்று நடக்கின்ற கொலைகளை பாருங்கள், பல, அதாவது காலம் காலம் தொட்டு நிறைய நடந்து கொண்டே இருக்கிறது. பாதிக்கப்பட்டவர்கள் தங்கள் மனக்குமுறல்களை ஒரு ஆறுதல் அவர்களுக்கு அடைய வேண்டும். இஸ்லாம் கொலை பழிவாங்க சொல்லுகிறது என்று சொன்னால் அங்கே சிந்தித்து பார்க்க வேண்டும். இஸ்லாம் என்பது கொலை செய்தவனுடைய குற்றத்தை அங்கே சுட்டிக்காட்ட வேண்டும். அடுத்து அவன் அந்த பாவத்தை செய்யக்கூடாது. இது மட்டுமல்ல, அந்த பாவத்தை வேறு யாரும் செய்துவிடக் கூடாது. குர்ஆனில் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான், ஒருவர் திருடிவிட்டார், திருடிவிட்டால் மாறுகால் மாறுகை வாங்க வேண்டும். அவ்வாறு வாங்கிவிட்டால் திருடு கொடுத்தவருடைய மனசு பாதிப்பாக இருக்கும். அவரிடத்திலே சென்று நீங்கள் விட்டுக் கொடுங்கள் என்று சொன்னால் பாதிக்கப்பட்டவன் நான் அல்லவா என்று சொல்லி அவர் சொல்லுவார். இஸ்லாமிய சட்டத்தின் அடிப்படையிலே திருடிவிட்டால் திருடனுக்கு கையை வெட்டுவது, அந்த கையை வெட்டுவிட்டால் அந்த கை வெட்டப்பட்டவனை பார்க்கக்கூடியவர்கள் இவன் திருடி விட்டான், இந்த திருடியதன் காரணமாகத்தான் கை வெட்டப்பட்டிருக்கிறது, எனவே திருட்டுத்தனம் என்பது கூடாது என்பதை உணர்வான். இது இஸ்லாமிய சட்டம். அது இப்ப இஸ்லாம் என்பது மிக அழகான முறையில் தெளிவாக தன்னுடைய சட்டங்களை சொல்லுகிறது. அதே போன்று இந்த தவறுகள் ஏற்படுவதற்கான காரணங்களை பார்க்கின்றோம். என்ன காரணம்? அந்த காரணத்தை நாம் ஆய்வு செய்யும் பொழுது நம்முடைய உள்ளத்தில் ஏற்படக்கூடிய நோய்கள், அந்த நோய்களின் காரணமாகத்தான் இது போன்ற ஃபித்னா ஃபசாதுகள் ஏற்படுகிறது. ஃபித்னா என்றால் குழப்பம். அல்லாஹ் குர்ஆனிலே ஃபித்னா செய்வது குழப்பம் ஏற்படுத்துவது, இதனுடைய பாவம் என்னவென்று சொல்கிறான் என்று சொன்னால், வல் ஃபித்னத்து அஷத்து மினல் கத்ல். ஒருவர் குழப்பம் ஏற்படுத்தினால், நன்றாக ஒரு அமைப்பு, நன்றாக ஒரு செயலாக்கம் நடந்து கொண்டிருக்கிறது, அங்கே சென்று தன்னால் முடிந்த குழப்பத்தை ஏற்படுத்தினால் அந்த குழப்பம் என்பது கொலை செய்வதை விட கொடியதாகும் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அஷத் என்ற வார்த்தை சொல்கிறான். இன்னொரு இடத்திலே வல் ஃபித்னத்து அக்பரு மினல் கத்ல், குழப்பம் ஏற்படுத்துவதற்கின்றதே அது கொலை செய்வதை விட பெரிய பாவமாகும். வல் ஃபித்னத்து அக்பரு மினல் கத்ல். அந்த ஃபித்னா என்பது இருக்கக்கூடாது. ஃபசாத் என்ற வார்த்தை முதலிலே வசனத்தில் ஓதி காண்பிக்கப்பட்டது. வஹரல் ஃபசாது ஃபில் பர்ரி வல் பஹர், கடலிலும் திடலிலும் மனிதர்கள் தங்களின் கரங்களால் செய்த அநியாயத்தின் காரணமாகத்தான் ஃபசாத் என்ற குழப்பம் நிறைய அது விரிந்து விரிந்து கொண்டிருக்கிறது. எங்கு சென்றாலும் அதிலே என்னென்ன பாவங்களை செய்யக்கூடாது, அந்த பாவங்களை தவிர்த்து விட்டால் இது போன்ற நிகழ்வுகள் நடைபெறாது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட பாவங்கள் என்ன என்பதை நாம் பார்க்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில தீய குணங்களை சுட்டிக்காட்டுகிறார்கள். அந்த தீய குணங்களை அவர்கள் முற்றிலுமாக தவிர்த்துக் கொள்ள வேண்டும். அந்த தீய குணங்கள் தான் முதன் முதலாக புள்ளி வைக்கின்றது. அந்த தீய குணம் நாளுக்கு நாள் விரிவடைய விரிவடைய அவர்களுக்குள்ளான விரோதம் குரோதம் அதிகமாகின்றது. முன் விரோதம் காரணமாக கொலை செய்தான், கொலை முயற்சி, கொலை மிரட்டல், கொலை இவ்வாறான நிறைய செய்திகளை பார்க்கின்றோம். அந்த உள்ரங்கமாக இருக்கக்கூடிய நோய்களை நாம் அகற்ற வேண்டும். அந்த நோய்களை அகற்றினால் இது போன்ற நிலைமைகள் ஏற்படாது. நபிகள் நாயகம் குறிப்பிடுகின்றார்கள், ஈயாக்கும் வவ்வன்ன. முதன் முதலாக ஒரு தவறு, அந்த தவறை சுட்டிக்காட்டுகின்றார்கள். ஒருவர் இன்னொருவரை சந்தேகம், தவறான எண்ணத்தோடு பார்க்கக்கூடாது. குடும்பமாக இருக்கட்டும், சமூகமாக இருக்கட்டும், சந்தேக பார்வையோடு தவறான எண்ணத்தோடு பார்க்கக்கூடாது. ஃபஇன்ன தன்ன அக்தபுல் ஹதீஸ். தவறான எண்ணத்தோடு ஒருவரை பார்ப்பதென்பது மிகவும் பெரிய பாவமாகும். பார்க்கக்கூடாது, தவறான எண்ணத்தோடு பார்க்கக்கூடாது. நமக்கு தெரியாத ஒன்றை கேள்விப்பட்டவைகளை எல்லாம் வைத்துக் கொண்டு தவறான எண்ணத்தோடு பார்க்கக்கூடாது. அல்லாஹுக்கு பிடிக்காத காரியம் ஒன்று இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், கீல் கால் என்ற வார்த்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உச்சரிச்சிருக்கிறாங்க. கீல் கால், கீல் என்று சொன்னால் அங்க எப்படி பேசிக்கிட்டாங்க, இங்க எப்படி பேசிக்கிட்டாங்க, நான் இந்த மாதிரி கேள்விப்பட்டேன் என்பதை வைத்து ஒரு தீர்ப்பு செய்யக்கூடாது, ஒரு முடிவுக்கு வரக்கூடாது. ஆங்காங்கே பேசிக்கொண்டார்கள், கேள்விப்பட்ட செய்திகளை எல்லாம் நாம் ஆதாரப்பூர்வமாக எடுக்கக்கூடாது. தவறான சிந்தனைகள், சந்தேக பார்வை இருக்கக்கூடாது, குடும்பத்திலும் இருக்கக்கூடாது, சமூகத்திலும் இருக்கக்கூடாது. அடுத்தபடியாக வலா தஹஸ்ஸசு, அடுத்த வார்த்தை வலா தஹஸ்ஸசு, நீங்கள் பிறரை பற்றி குறைகளை தேடி தேடி திரிய வேண்டாம், குறைகளை தேடி சேகரித்துக் கொண்டிருக்க வேண்டாம். என்னென்ன குறை செஞ்சிருக்கிறார், இந்த வேலையில் ஈடுபடக்கூடாது. இவைகள் எல்லாம் நாளுக்கு நாள் பெரிதாகித்தான் குழப்பங்கள் ஏற்படுகிறது. ஒலா தஹஸ்ஸசு, முதல் வார்த்தை தஹஸ்ஸசு ஹா என்ற வார்த்தை. அடுத்த வார்த்தையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள், வலா தஜஸ்ஸசு, நீங்கள் குறைகளை துருவி துருவி ஆராயாதீர்கள், குறைகளை துருவி துருவி ஆராயக்கூடாது. அடுத்து வலா தனாஜசு, தரகு வேலையில் ஈடுபடக்கூடாது. நடுவில் இருப்பாரு, நடுவில் இருக்கக்கூடியவர் நல்ல வார்த்தைகளை சமாதானம் ஏற்படுத்த வேண்டும். அந்த சமாதானம் ஏற்படுத்துவதுதான் நல்லது. அல்லாஹ் குறிப்பிடுகின்றான், லா ஹைர ஃபீ கஸீரின் மின் நஜ்வாஹும் இல்லா மன் அமர பிஸதகத்தின் அவ் மஅரூஃபின் அவ் இஸ்லாஹின் பைனன் நாஸ்.
ரகசியம் பேசுவது என்பது கூடாது, சில காரியங்களில் கூடும். ஏனென்றால் ரகசியம் பேசும் பொழுது இந்த ரகசியம் எல்லாம் மிக முக்கியமான ஒரு காரணம். ரகசியங்களை பாதுகாக்க வேண்டும். ரகசியம் பேசும் பொழுது நம் உள்ளத்தில் ஒரு அச்சம் இருக்க வேண்டும். ரகசியம் பேசும் பொழுது அலம் தர அன்னல்லாஹ், அல்லாஹ் இந்த வசனத்தில் குறிப்பிட்டு காட்டுகின்றான், அவர்களில் 2 பேர் ரகசியம் பேசினால் மூன்றாவதாக அல்லாஹ் இருக்கின்றான். 4 பேர் ரகசியம் பேசினால் ஐந்தாவதாக அல்லாஹ் இருக்கின்றான். 5 பேர் ரகசியம் பேசினால் ஆறாவதாக அல்லாஹ் இருக்கின்றான். அதை விட கூடுதலோ இதை விட கம்மியாக இருந்தாலோ +1 அல்லாஹ் இருக்கின்றான். அலம் தர அன்னல்லாஹ யஅலமு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் மா யகூனு மின் நஜ்வா ஸலாசத்தின் இல்லா ஹுவ ராபிஉஹும். 3 பேர் ரகசியம் பேசினால் நான்காவதாக அல்லாஹ் இருக்கின்றான். வலா ஹம்சத்தின் இல்லா ஹுவ சாதிசுஹும். 5 பேர் ரகசியம் பேசினால் ஆறாவதாக அல்லாஹ் இருக்கின்றான். இப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ரகசியத்தை பற்றி நாம் ரகசியம் பேசும்பொழுது அல்லாஹ்வும் உடன் இருக்கின்றான் என்ற அச்சத்தோடு பேச வேண்டும். அந்த ரகசியத்தில் சிறந்த ரகசியம் என்ன? எதற்காக ரகசியம் பேசலாம்? லா கைர ஃபீ கஸீரின் மின் நஜ்வாஹும் இல்லா மன் அமர பி ஸதகா. ஒன்று, ரகசியம் பேசினால் தர்மத்தை பற்றி ரகசியம் பேச வேண்டும். அவர் 3000 ரூபாய் தர்மம் கொடுத்திருக்கிறார், நீ ஒரு 4000 ரூபாய் கொடுக்கலாமே, இந்த ரகசியம் பேசலாம். இல்லாமன் அமர பி ஸதகா அவ் மஅரூஃப், அல்லது நல்ல காரியங்களுக்கு ரகசியம் பேசலாம். கணவன் மனைவிக்கு மத்தியிலே பிரச்சனை ஏற்படுகிறது, மனைவியை பற்றி தவறான சிந்தனைகள் தவறான இருந்தாலும் கூட அதை நாம் உங்கள் மனைவி உங்களை பற்றி நன்றாகத்தான் சொன்னார், கணவனிடத்திலே மனைவியிடத்தில் உங்கள் கணவர் உங்களை பற்றி நன்றாகத்தான் சொல்கிறார், இவ்வாறாக சொல்லி சமாதானம் ஏற்படுத்துவது. அவ் மஅரூஃபின் அவ் இஸ்லாஹிம் பைனன்னாஸ், இருவருக்கு மத்தியிலே சமாதானம் ஏற்படுத்துவதற்காக ரகசியம் பேசலாம். இந்த வகையில் தான் ரகசியத்திற்கு அனுமதி இருக்கிறது. இப்ப வலா தனாஜசு, தரகு வேலை ஈடுபடக்கூடாது என்று சொன்னால் இருவருக்கு மத்தியிலே சண்டை மூட்டி விடுவது நடந்து கொண்டிருக்கிறது. வீட்டிலும் ஊரிலும் நாட்டிலும் நாட்டுக்கு நாடு பெரும் பெரும் குழப்பங்கள் ஏற்படுகிறது. நம்முடைய அண்டை மாநிலத்திற்கும் நமக்கும் மிகப்பெரிய பிரச்சனைகள், அண்டை நாட்டிற்கும் நமக்கும் மத்தியிலே பெரிய பிரச்சனைகள். இந்த பிரச்சனைகளிலே தரகு வேலையில் ஈடுபடக்கூடாது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுகின்றார்கள். அடுத்து சொன்னார்கள், வலா தபாகலு, நீங்கள் ஒருவருக்கொருவர் கோபப்பட வேண்டாம், கோபப்பட்டு கொள்ளக்கூடாது. தபாகலுனா ஒருவருக்கொருவர் கோபம் படக்கூடாது. சத்தியத்திலே கோபம் இருக்க வேண்டும். சில நேரங்களில் சம்பந்தமில்லாத கோபங்கள் வரக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கின்றார்கள், ஒருவர் அவருக்கு கோபம் வந்தால் அது சத்தியத்தை மீறி செல்லக்கூடாது. ஒருவருக்கு சந்தோஷம் வந்தால் அது பாத்திலான ஒரு காரியத்தில் அசத்தியத்தின் பக்கம் அது கொண்டு சென்று விடக்கூடாது. இப்ப வலா தபாகது, கோபப்படக்கூடாது. வலா ததாபரு, துண்டிக்கும் வேலையில் ஈடுபடக்கூடாது.
இவைகளெல்லாம் இருந்தால் நாளுக்கு நாள் பிரச்சனைகள் உருவெடுக்கும். அந்த உருவெடுக்கக்கூடிய பிரச்சனைகள் எங்காவது கொண்டு சென்றடையும். சிறு சிறு பிரச்சனைகள் நேற்று முன்தினம் பார்த்தோம் அல்லவா, கள்ள காதலன் அவனை திருப்திப்படுத்துவதற்காக அவன் குழந்தையை கையை காலை கட்டி பீரோக்குள் வச்சுட்டான். சிறு குழந்தை என்ன பாவம் செய்தது, என்ன காரணம்? இவ்வாறான முறையில் தவறான எண்ணங்கள் ஏற்படுவதன் காரணமாகத்தான் குழப்பங்கள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. வலா ததாபரு வகூனு இபாதல்லாஹி இஹ்வானா, நீங்கள் எல்லோரும் சகோதரர்களாக பழகுங்கள். இந்த சகோதரத்துவத்தை இஸ்லாம் போதித்ததை போன்று வேறு எதுவும் போதிக்கவில்லை. அவ்வளவு அழகாக தெளிவாக சொல்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், முஸ்லிம் அல்லாத சகோதரத்தை பழகக்கூடிய விதத்தை சொன்னார்கள். முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு கூட நாம் நல்லது செய்ய வேண்டும், நல்லவராக பழக வேண்டும். வெளிரங்கத்தில் அல்ல அந்தரங்கத்திலும் சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அலா மன் ஸலம முஆஹிதன், மாற்று மத நண்பரிடத்திலே கொடுக்கல் வாங்கல் வைத்திருக்கிறார். அந்த கொடுக்கல் வாங்கல் வைத்ததிலே அநியாயம் செய்கின்றார். ஒரு மாற்று மத நண்பரோடு ஒரு முஸ்லிம் சகோதரர் கொடுக்கல் வாங்கலை ஒப்பந்தத்திலே அநியாயம் செய்கின்றார். மன் ஸலம முஆஹிதன் அவின் தகஸஹு, அல்லது அவருடைய உரிமையில் உரிமையிலே ஒரு ஏதாவது தவறு ஏற்படுத்துகின்றார், அநீதி ஏற்படுத்துகின்றார். அவருடைய உரிமைக்காக போராடாமல் உரிமைக்கு பங்கம் விளைவிக்கும் வகையில் நடந்து கொள்கிறார். அடுத்தபடியாக அவ் கல்லஃபஹு ஃபௌக தாகத்திஹி, அவருடைய சக்திக்கும் மேலாக அவரை கஷ்டப்படுத்துகின்றார். இந்த மூன்று காரியங்களையும் ஒரு முஸ்லிம் சகோதரர் முஸ்லிம் அல்லாஹ்விடத்தில் நடந்து கொண்டால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கின்றார்கள், அன ஹஜீஜுஹு யௌமல் கியாமா, நான் அவருக்கு பாதகமாக அல்லாஹ்வின் நீதிமன்றத்தில் சாட்சி சொல்வேன் என்று சொல்கிறார்கள். அவ்வளவு நீதி நியாயமாக இஸ்லாம் நமக்கு சிறப்பான வழியை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறது. அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறர் மான விஷயத்திலே விளையாடுவதை பற்றி எச்சரிக்கின்றார்கள். சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லம்மா உரிஜ பி ரப்பி மரர்து யௌமல் கியாமா, அந்த மிஅராஜ் அன்று நான் அழைத்துச் செல்லப்பட்டேன். அழைத்துச் செல்லப்படும் பொழுது ஒரு கூட்டத்தினரை பார்த்தேன். அந்த கூட்டத்தினரிலே லஹும் அப்ஃபாருன், அவர்களுக்கு நகம் இருந்தது, நிறைய, அதாவது நீளமான நகம் இருந்தது. அந்த நகம் வந்து மின் நுஹாஸ், நுஹாஸ் என்று சொன்னால் அது ஒரு வகையான, அதாவது இரும்பு அலுமினியம் போன்ற ஒரு பிக்க முடியாத அளவுக்கு இருக்கும். இந்த நகம் இருக்காது, கியாமத்துக்குன்னு ஒரு நகம் இருக்குது. அந்த நகத்தோடு பெரிய நகத்தோடு இருந்தார்கள். யஹ்மிசூன உஜூஹகும் வ சுதூரகும், முகத்தையும் தங்களுடைய நெஞ்சுகளையும் கீறி கிழித்துக் கொண்டிருந்தார்கள். மேராஜில பாக்குறேன். அப்ப ஃபகுல்து மன் ஹாஉலா யா ஜிப்ரீல், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து கேட்கிறார்கள், இவர்கள் யார், நகங்களை கொண்டு கிழித்துக் கொண்டிருக்கிறார்களே யார் என்று கேட்கும் பொழுது, ஹாஉலா இல்லதீன யஅகுலூன லுஹூமன் நாஸ், இவர்கள் மக்களின் சதைகளை உண்டவர்கள், மக்களின் சதைகளை சாப்பிட்டவர்கள். வயகூமுன அஅராதிஹிம், அவர்களுடைய உயிர் உடைமைக்கு பங்கம் விளைவித்தார்கள். இதன் காரணமாகத்தான் அந்த தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு வார்த்தைகள் நமக்கு சொல்லித் தந்தார்களோ, இந்த எதையெல்லாம் செய்யக்கூடாது என்று சொன்னார்களோ அதை சரியான முறையில் நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எதை செய்யக்கூடாது என்றார்களோ அதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். மா ஆதாக்கும் ரசூலு ஃபஹுதூஹு வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு. எதை உங்களை செய்ய சொன்னார்களோ அதை செய்ய வேண்டும், எதை தடுத்தார்களோ அதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். இதுதான் நமக்கு இஸ்லாம் கற்றுத்தரக்கூடிய முறையாகும். இவ்வாறு இருந்தால் எந்த விதமான பிரச்சனைகளும் உலகத்தில் வராது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதாவிலே கடைசி உரையிலே பூரா மக்களையும் பார்த்து சொன்னார்கள். வெறும் முஸ்லிம்கள், அந்த இடத்திலே முஸ்லிம்கள் சஹாபாக்கள் இருந்தார்கள். ஆனால் அந்த செய்தி உலக மக்கள் எல்லோருக்கும் பொதுவாக இருந்தது. கேட்டார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஐயு பலதிக்கும் ஹாதா, இது என்ன ஊர் தெரியுமா? ஹாதா பலதுன் ஹராமுன், இது ஒரு கண்ணியமான ஊராகும். ஹராம் என்ற வார்த்தைக்கு இரண்டு அர்த்தம் இருக்குது. ஒரு வார்த்தை கண்ணியமிக்க, இன்னொரு வார்த்தை தவிர்க்கப்படக்கூடியது. அந்த இடத்துல அர்த்தம் கண்ணியமான இடமாகும். ஐயு ஷஹரிக்கும் ஹாதா, இது என்ன மாதம் தெரியுமா? ஷஹருன் ஹராமுன், இது கண்ணியத்திற்குரிய மாதம், துல்ஹஜ் மாதம் என்றெல்லாம் சொல்லி, ஐயு யோமிக்கும் ஹாதா யோமுன் ஹராமுன், இது கண்ணியத்திற்குரிய நாளாகும் என்பதாக சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஇன்ன திமாஉக்கும் வ அம்வாலுக்கும் வ அராதுக்கும் அலைக்கும் ஹராமுன் கஹுர்மத்தி யௌமிக்கும் ஹாதா வ பலதிக்கும் ஹாதா வ ஷஹரிக்கும் ஹாதா. இந்த மூன்றும் எப்படி கண்ணியமாக கருதப்படுகிறதோ, எப்படி துல்ஹஜ் மாதம் கண்ணியமாக கருதப்படுகிறதோ, அரஃபாவுடைய தினம் கண்ணியமாக கருதப்படுகிறதோ, அந்த மாதம், அந்த நாள், அந்த இடம் எப்படி கண்ணியமாக கருதப்படுகிறதோ, அதே போன்று உங்கள் உயிர் உடைமை கண்ணியமாக கருதப்பட வேண்டும். யாரை பார்த்தாலும் கண்ணியமாக பார்க்க வேண்டும், கண்ணிய குறைவாக பார்க்க கூடாது. உயிரோடு இருந்தாலும் சரி, இறந்தவர்களாக இருந்தாலும் சரி, இறந்தவர்களை பற்றி கூட பேசக்கூடாது. உஸ்குரு மஹாசின மௌத்தாக்கும், இறந்தவர்களின் நல்ல காரியங்களைத்தான் நினைவூட்ட வேண்டும். ஒருவருக்கொருவர் பார்க்கும் பொழுது நல்ல சிந்தனையோடு சகோதரத்துவத்தோடு பார்க்கும் பொழுது பிரச்சனைகள் வராது, கொலை கொள்ளைகள் வராது. இன்று வாருங்கள், பள்ளிக்கூடத்தில் கூட ஒரு பருவத்தை எட்டுவிட்டால் அவர்களுக்குள்ளாக பள்ளிகளிலே கல்லூரிகளிலே நிறைய செய்திகளை பார்க்கின்றோம். தாக்குகின்றார்கள். தாக்குதலின் மூலமாக உயிர் எடுக்கப்பட்டு விடுகிறது. உயிர் அல்லாஹ் நமக்கு அமானிதமாக கொடுத்திருக்கின்றார். பிறர் உயிரை எடுக்கக்கூடிய உரிமையை அல்லாஹ் யாருக்கும் கொடுக்கவில்லை. பிறர் மான மரியாதை உயிர் உடைமையில் எந்த விதமான முறையிலும் தலையிடுவதற்கு யாருக்கும் உரிமை இல்லை என்பதை இஸ்லாம் போதிக்கின்றது. அந்த இஸ்லாமிய சட்டங்களை பொதுவாக எல்லோரும் கடைபிடிக்க வேண்டும். இஸ்லாமிய சட்டங்கள் எல்லோருக்கும் பொதுவானது. ஏனென்றால் இஸ்லாம் பாதிக்கப்பட்டவர்களுடைய மனநிலையில் இருக்கிறது.
பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கிறது என்பதை இஸ்லாமிய சட்டங்கள் எப்படியெல்லாம் வலியுறுத்தி சொல்கிறது. தவறான சிந்தனைகள், உள்ளிருக்கக்கூடிய நோய்களை விட்டும் நாம் எப்படி மேற்சொல்லப்பட்ட கருத்திலே கோபப்படுவது, பொறாமைப்படுவது, ஒருவருக்கொருவர் சிண்டு முடிந்து விடுதல், தவறான சிந்தனைகளை பார்க்குதல், இவ்வாறு பார்ப்பதுதான் நாளுக்கு நாள் பெரிதாக ஆகி அவர்களுடைய கடைசி நேரத்திலே தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுத்தி வீடுகளுக்கும் ஊருக்கும் நாடுகளுக்கும் மத்தியில் மிக பெரும் பிரச்சனைகள் இருக்கிறது. அந்த பிரச்சனைகள் போய் நிம்மதியான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொன்னால் எந்த நற்குணங்களை இஸ்லாம் போதித்திருக்கிறதோ அந்த நற்குணங்களை நாம் எடுத்து நடக்க வேண்டும். எந்த தீய குணங்களை விட்டொழிக்க சொல்லிருக்கிறதோ அந்த தீய குணங்களை விட்டும் நாம் தவிழ்ந்திருக்க வேண்டும். அல்லாஹ் அந்த தௌஃபீக்கை நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், இன்ன இத்தத ஷுஹூரி இன்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹரன் ஃபீ கிதாபில்லாஹ் யௌம ஹலகஸ் ஸமாவாதி வல் அர்த். வானங்கள் பூமி படைத்த காலத்திலிருந்து அல்லாஹ்விடத்தில் மாதங்கள் 12 ஆகும். 12 மாதங்கள். இந்த மாதங்கள் 12 என்பது இஸ்லாமிய சட்டங்கள், இஸ்லாமிய அனைத்து சட்டங்களும் அரபி மாதத்தின் அடிப்படையில் தான் அமைக்கப்பட்டிருக்கிறது. அரபி மாதத்தின் அடிப்படையில் தான் அந்த சட்டங்கள் வகுக்க வேண்டும். உதாரணமாக ஈதுல் ஃபித்ர் என்ற பெருநாள் தொழுகின்றோம். ரமலான் மாதம் முடிந்து ஷவ்வால் பிறை 1 அன்று, இப்படித்தான் கணக்கு வரும். ஈதுல் அல்ஹா என்ற பெருநாளை கொண்டாடுகின்றோம் துல்ஹஜ் மாதத்தின் 10ஆம் பிறை அன்று. அரஃபா நோன்பு வைக்கின்றோம். அந்த அரஃபா நோன்பு என்பது துல்ஹஜ் மாதத்தின் 9ஆம் பிறை அன்று. அதே போன்று ஆஷூரா என்று ஒரு நோன்பு இருக்கிறது. அந்த ஆஷூரா நோன்பு என்பது 10ஆம் நாள். ஆஷூரா என்றால் 10ஆம் நாள். 10ஆம் நாள் நோன்பு இருப்பது சுன்னத்தாகும். கடமையான நோன்புக்கு பிறகு 6 நோன்பு இருப்பது சுன்னத்தாகும். அரஃபா நோன்பு இருப்பது சுன்னத்தாகும். ஆஷூரா நோன்பு வைப்பது சுன்னத்தாகும். ஒவ்வொரு வாரமும் திங்கள் என்றும் வியாழன் என்றும் நோன்பு வைப்பது சுன்னத்தாகும். ஒவ்வொரு மாதமும் 13, 14, 15 அன்று நோன்பு வைப்பது சுன்னத்தாகும். அந்த வரிசையிலே ஆஷூரா நோன்பு என்பது நாம் இருக்கக்கூடிய இந்த மாதத்திலே இன்னும் ஒரு சில தினங்களில் அந்த நோன்பு வருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஆஷூரா தினத்தில் நோன்பு வைத்தார்கள். தங்களுடைய கடைசி காலத்திலே ஒரு நோன்பு வைத்தார்கள். கடைசி காலத்தில் சொன்னார்கள், இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருடம் உயிரோடு இருந்தால் இந்த 10ஆம் நோன்போடு இன்னொரு நோன்பு சேர்த்து வைப்பேன் என்று சொன்னார்கள். அந்த அடிப்படையிலே 9, 10 2 நோன்புகளை வைப்பது சுன்னத்தாகும். அந்த ஆஷூரா நோன்பு வைப்பதன் காரணமாக நமக்கு அல்லாஹ் கடந்த காலத்திற்கு அது பரிகாரமாக அமைகின்றது. கடந்த காலங்களுக்கு பரிகாரமாக அமைகின்றது. கஃபாரத்துன் லிஸ்ஸனத்தில் மாதுயா, ஒரு ஹதீஸில் இப்படி வார்த்தை வருது, கடந்த ஆண்டுக்கு அது பரிகாரம் என்று.
இன்னொரு ஹதீஸிலே கஃபாரத்துன் லிஸ்ஸனத்தில் மாதியா வல் ஆத்தியா, கடந்த வருடத்திற்கும் வரும் வருடத்திற்கும் அது பரிகாரமாக அமைகின்றது என்ற கருத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள். அந்த அடிப்படையிலே ஆஷூரா நோன்பு வைக்க வேண்டும். இப்ப யூதர்கள் எல்லாம் அந்த நோன்பை வைத்தார்கள். ஏன் வைக்கிறேன் என்று கேட்கும் பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் நைல் நதியிலிருந்து விடுதலை கொடுத்தான் என்பதன் காரணமாக வைக்கின்றோம். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் உங்களை விட அவர்களுக்கு நாங்கள் மிகவும் உரிமைப்பட்டிருக்கிறோம் என்பதாக சொல்லி இரண்டு நோன்பு வைத்தார்கள். எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா நபிமார்களுக்கும் இந்த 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 முஹர்ரம் மாதம் என்பது அவரவர்கள் சரித்திரத்திலே முஹர்ரம் என்ற மாதம் இல்லாமல் இருக்க முடியாது. அவர் சரித்திரத்திலே முஹர்ரம் மாதம் கண்டிப்பாக அவர் சரித்திரத்திலே முக்கியமான சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இப்ப இந்த மாதத்தை சொல்ல முடிகின்றதா? எல்லா மாதத்தையும் சரியாக சொல்லுகிறோம். ஜனவரியில் ஆரம்பிச்சா டிசம்பர்ல ஒரு மூச்சுல சொல்லிடுவோம். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் என்பதாக சொல்லி, சித்திரை, வைகாசி என்பதாக சொல்லுவோம். சில நேரங்களில் ஊர்களில் அவரவர்கள் தங்களுடைய மூட நம்பிக்கைக்கு தோதுவான சில மாதங்களை வைத்திருக்கிறார்கள். புது அல்வா மாதம், பழைய அல்வா மாதம், ஏர்வாடி மாதம், அஜ்மீர் மாதம், இந்த மாதிரி எல்லாம் பேர் வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் இல்ல. இஸ்லாமிய மாதம் என்ன? முஹர்ரம், சஃபர், ரபியுல் அவ்வல், ரபியுல் ஆஹிர், ஜமாதியுல் அவ்வல், ஜமாதியுல் ஆஹிர், ரஜப், ஷஅபான், ரமலான், ஷவ்வால், தில் கஅதா, தில் ஹிஜ்ஜா. இது 12 மாதங்கள். 12வது மாதம் தில் ஹஜ். இந்த மாதம் வரிசையாக நம்ம அமைக்கப்பட்டிருக்கிறது. இஸ்லாமிய சட்டங்கள் அனைத்தும் இந்த மாதங்களை வைத்துத்தான் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த முஹர்ரம் மாதம் முதல் மாதத்திலே ஆஷூரா நோன்பு வைப்பது சுன்னத்தாகும். அந்த நோன்பையும் நாம் நோக்க வேண்டும். அந்த நோன்பு சுன்னத்தாகும். அந்த நோன்பின் வாயிலாக அல்லாஹ் கடந்த காலத்திற்கும் வருங்காலத்திற்கும் அல்லாஹ் அந்த நோன்பை பரிகாரமாக ஆக்கி அமைத்து தந்தருள்வானாக. கேட்டபடி அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.